நம்ம வாழ்க்கையில் தேடல்களும் தேவைகளும் தெளிவாக இருந்துச்சு அப்படின்னா இழப்புகளும் ஏமாற்றங்களும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். கேட்குறதெல்லாம் நம்புறது, பார்க்குறது எல்லாமே ஆசைப்படுறது, ஒரு ஆடம்பரமான தெளிவில்லாத வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளை நோக்கி கஷ்டங்கள் அப்படின்றது அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கும். அதை நோக்கி பிரச்சனைகள் அப்படின்றது நம்மளை துரத்திக்கிட்டே தான் இருக்கும். வாழ்க்கையை ஒரே வட்டத்துக்குள்ளே போட்டு அடைக்க முடியாட்டினாலும் பரவாயில்ல, தனக்குன்னு அங்கங்கே கொஞ்சம் சில திட்டவட்டங்களை வந்து தெளிவுபடுத்திட்டு வாழ்ந்தோம் அப்படின்னா சில கஷ்டங்கள்லேருந்து நம்மளை நம்ம பாதுகாத்துக்கலாம். வாழ்க்கையில் நம்ம செய்யக்கூடாத சில முக்கியமான விஷயங்கள்: எங்கே பேசணுமோ அங்கே பேசாமல் இருக்கிறது, எங்கே பேசக்கூடாதோ அங்கே தேவையில்லாத விஷயங்களை பேசி மன உளைச்சலுக்கு ஆளாகிறது, எல்லாத்த பற்றியுமே எல்லா விஷயங்களையுமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறது, தன்னை பற்றி எல்லா விஷயங்களையுமே மற்றவங்க கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கிறது, தனக்கு பிடிச்ச நபர் அப்படின்றதுக்காக தவறுகளை தட்டி கேட்காம இருக்கிறது, தனக்கு பிடிக்காத நபர் அப்படின்றதுக்காக நல்லதை கூட பாராட்டாமல் இருக்கிறது. நம்ம ஏதோ ஒரு இக்கட்டான சூழலில் மாட்டிக்கிட்டு தவிக்கும்போது உதவுறதுக்கு மனசே இல்லாமல் எட்டி நின்று வேடிக்கை பார்த்தவங்களுக்கு மத்தியில் நம்ம ஒரு பிரச்சனையில் இருக்கிறோம், அதை வெளியே சொல்கிறதுக்கு தயங்குறோம் அப்படின்றத நம்மளோட நடவடிக்கைகள் மூலமாகவே பார்த்துட்டு நம்மளாவே போய் அவங்கக்கிட்ட உதவி கேட்கட்டும் அப்படின்னு காத்திருக்காம தானாக வந்து நமக்கு ஆலோசனை சொல்லியோ இல்லை கை கொடுத்து காப்பாற்றி விட்டவங்களையோ நம்மளோட வாழ்நாள் முழுக்க நம்ம மறக்கவே கூடாது. இங்கே யாரும் யாரோட வழிகளையும் தெரிஞ்சுக்கிறதும் இல்லை, தெரிஞ்சுக்கிறதுக்கு விருப்பப்படுறதும் இல்லை. ஆனால் மற்றவங்கள பற்றி தன்னோட மனசில் என்ன தோணுதோ அதை மற்றவங்க மனசு காயப்படும் அப்படின்றத கொஞ்சம் கூட உணராமல் அதை அப்படியே சொல்கிறவங்க தான் இங்கே அதிகமாக இருக்கிறாங்க. நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்றத காதை கொடுத்து கேட்காட்டினா கூட பரவாயில்ல, ஆனால் எடுத்து சொல்கிறதுக்கு வாய்ப்பே கொடுக்கல அப்படின்னும் போது நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. இங்கே அவங்கவுங்க நினைக்கிறத அவங்கவுங்க சாதிக்கணும் தான் நினைக்கிறாங்களே தவிர அதனால மற்றவங்க எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க அப்படின்றத கொஞ்சம் கூட உணர்றதே இல்லை. அடுத்தவங்க மேலே குறை சொல்கிறதுக்கு தயாராக இருக்கிறாங்க, ஆனால் தன்னோட பக்கத்து இருக்கக்கூடிய தப்பை பார்க்கறது கூட இல்லை. மனசை கட்டுப்படுத்துங்க, வாழ்க்கையை வழி நடத்துங்க. எப்படி வேணாலும் வாழலாம் அப்படின்னு நினச்சி வாழ்கிறதுக்கு பேர்னா வாழ்க்கை இல்லை. அதனால் மனம் போன போக்கில் எப்பயுமே போகாதீங்க, உங்களோட வாழ்க்கை முழுமையடையாது. உங்களை பற்றி யார் வேணாலும் என்ன வேணாலும் நினச்சிட்டு போகட்டும். ஒரு நபர் உங்கள் மேலே நம்பிக்கை வைக்கிறாங்க வைக்கல அப்படின்றத பற்றிலாம் கவலைப்படாதீங்க. அது அவங்கவுங்களோட எண்ணம், அவங்கவுங்களோட நினப்பு. ஆனால் உங்கள் மேலே நீங்கள் வைக்கக்கூடிய நம்பிக்கை அப்படின்றது தான் உங்களை வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு கொண்டுட்டு போகும். நம்மளோட போராட்டம் நிறைஞ்ச வாழ்க்கை பாதையில் சில காயங்களும் வரலாம், பல தோல்விகளும் வரலாம். அந்த போராட்டங்கள் எல்லாத்தையுமே வந்து சங்கடமாக பார்க்காதீங்க, சவாலாகவே பாருங்கள். ஏன்னா இவ்வளோ கவலைகளும் நம்மளை உடைக்க வந்தது கிடையாது. நம்ம யார், எப்படிப்பட்டவங்க, நமக்குள்ளே எவ்வளோ திறமை இருக்குது அப்படின்றத நமக்கு தெள்ள தெளிவாக எடுத்து காட்ட வந்தது தான். அதனால் போராடுறதுக்கு எப்பயுமே தயங்காதீங்க. வாய்ப்புகளே இல்லாத வாழ்க்கை அப்படின்றது இங்கே யாருக்குமே இல்லை. இதை செஞ்சால் நம்ம தோற்றுருவோமோ அப்படின்ற அந்த பயம்தான் நமக்கான வாய்ப்புகளை வந்து தடுத்துக்கிட்டே இருக்குது. ஒரு செயலை செய்கிறதுக்கு முன்னாடி அதை செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ யோசித்தோம் அப்படின்னா அதுக்கு பேர் யோசனை. அதுவே அதிகமாக யோசிச்சுக்கிட்டு எந்த ஒரு செயல்லையுமே ஈடுபடாமலே இருந்தோம் அப்படின்னா அதுக்கு பேர் மனக்குழப்பம். இந்த மனக்குழப்பம் வாழ்க்கையில் நம்மளோட நிம்மதியை குறைச்சிரும்.
ஏதோ ஒரு சில காரணங்களுக்காகவோ இல்லை வேறு ஒரு நபருக்காகவோ உங்களை விட்டுட்டு போன ஒரு உறவு உங்ககிட்ட திரும்பவும் அன்பு காட்ட வராங்க அப்படின்னா அந்த உறவை ஏற்றுக்கிறதும் மறுக்கிறதும் உங்களோட விருப்பம். ஆனால் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு தடவை உங்களை தூக்கி எறிஞ்சிட்டு போனவங்களுக்கு திரும்பவும் உங்களை விட்டுட்டு போகிறது வந்து ஒரு சாதாரண விஷயந்தான். ஆனால் பிரிவோட வலி என்ன அப்படின்றது உங்களுக்கு நல்லா தெரியும். அது மரணத்தை விட ரொம்ப கொடுமையானது. உங்களை திரும்பவும் தேடி வர்றாங்க அப்படின்னா நீங்கள் அன்பானவங்க அப்படின்றதுக்காகலாம் கிடையாது. உங்களோட அன்பை ரொம்ப சுலபமாக ஏமாத்திரலாம் அப்படின்றதுக்காகத்தான். அதனால் மரணத்தை விட மோசமான வலிகளை உங்களுக்கு தந்தவங்களை மறுபடியும் உங்களோட வாழ்க்கையில் ஏற்றுக்காதீங்க. ஒரு நபர் உங்களை காயப்படுத்துகிறாங்க இல்லை அவமானப்படுத்துகிறாங்க அப்படின்னும் போது அப்படிப்பட்ட நபர்கிட்ட திரும்ப திரும்ப பேசி வார்த்தைகளை வளர்த்துக்கிட்டே இருக்கக்கூடாது. நீங்களும் அவங்களோட தரத்துக்கு இறங்கி பேசி தான் உங்களை நிரூபிக்கணும் அப்படின்ற அவசியமும் கிடையாது. அந்த இடத்த விட்டு அமைதியாக விலகி வந்து கூட உங்களை நீங்கள் வெளிப்படுத்தலாம். ஏன்னா நல்ல எண்ணம் கொண்ட நல்ல குணம் படித்த மனுஷங்க யாருமே யாரையுமே அவமானப்படுத்தியோ இல்லை கீழ்த்தரமான வார்த்தைகளை பயன்படுத்தியோ பேச மாட்டாங்க. யார் நமக்கு என்ன செஞ்சாங்க அப்படின்னு நினைக்கிறத விட நம்மளால் மற்றவங்களுக்கு என்ன செய்ய முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த பெருந்தன்மை தான் நம்மளோட வாழ்க்கை தரத்தை வந்து மென்மேலும் உயர செய்யுது. உங்களை பற்றி குறை சொல்கிறது, தப்பாக பேசுகிறது தான் மற்றவங்களோட வேலை அப்படின்னா அவங்கள பற்றி நினைக்காம இருக்கிறது, அவங்களோட அந்த சந்தேகங்களுக்கு பதில் சொல்லாமல் இருக்கிறது தான் உங்களோட வேலை. ஏன்னா உங்களுக்குன்னு சில கடமைகள் இருக்குது, பல பொறுப்புகள் இருக்குது. இந்த மாதிரியான விமர்சனங்கள் எல்லாம் கவனத்தை செலுத்துனீங்க அப்படின்னா உங்களோட வேலைகளில் உங்களால் சரிவர கவனம் செலுத்த முடியாமல் போயிடும்.